நீர்நிலைகளில் குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்க இயலாது. அவர்கள் விருப்பப்பட்டால் மாற்று இடம் வழங்கப்படும். யாருக்கும் சொந்த இடம் இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதுதான் முதல்வரின் விருப்பம். 2011 முதல் 2021 வரை கிராமப்புற சாலைகள், உட்புற சாலைகள் போடப்படவில்லை. எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் கிராமத்திற்கு உட்புற சாலைகள் கிடைக்கும் என புதுக்கோட்டை மாவட்டம் நெடுங்குடியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடங்கி வைத்த பின் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் Arimalam அருகே நெடுங்குடியில் உள்ள சமுதாய கூடத்தில் மக்களுடன் முதல்வர் முகாமை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் வருவாய்த்துறையினர் உள்ளிட்ட 18 அரசு துறையினர் கலந்து கொண்டனர். இதில் 9 ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது மனுக்களை அளித்தனர். நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த பின் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, யாருக்கும் சொந்த இடம் இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதுதான் முதல்வரின் விருப்பம். தமிழகத்தில் அனைத்து மக்களுக்கும் குடியிருக்க சொந்த வீடு இருக்க வேண்டும். பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களுக்கு 30 நாட்களுக்குள் தீர்வு கிடைக்கும். அதுதான் மக்களுடன் முதல்வர் முகாமின் சிறப்பு என்றும், நீர்நிலைகளில் குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்க இயலாது, அதற்கு பதிலாக அவர்களுக்கு மாற்று இடம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். கஷ்டமான நிதி நிலைமைகளிலும் கூட தமிழக மக்களின் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு திட்டங்களை மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டு இந்த அரசு செய்து வருகிறது. மேலும் கடந்த 2011 முதல் 2021 வரை கிராமப்புற சாலைகள், உட்புற சாலைகள் எதுவும் போடப்படவில்லை. திமுக ஆட்சியில் முதற்கட்டமாக உட்புற சாலைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் கிராமத்திற்கு உட்புற சாலைகள் கிடைக்கும் எனவும் பேசினார். குடிநீர், தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்ற அரசு திமுக அரசு என்றும் பேசினார்.
2011லிருந்து 21 வரைக்கும் பல்வேறு கிராம சாலைகள், உட்புற சாலைகள் போடப்படவில்லை. ஆனால் இப்போ நாங்கள் 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு இப்பொழுது உட்புற சாலைகளில் முதல் கட்டம் போட்டிருக்கிறோம். இந்த ஆண்டு இரண்டாவது கட்டம் போட இருக்கிறோம். அடுத்த ஆண்டு மூன்றாவது கட்டம் போட இருக்கிறோம். எனவே எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதான் கிராமத்துக்கு உட்புற சாலைகள் கிடைக்கும். அப்புறம் மற்றவங்க வர்றவங்க விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் மக்களை எண்ணி பார்த்து ஆட்சி நடத்துபவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவேதான் இன்றைக்கு உங்களுக்கு அமிர்த திட்டத்திலே இன்றைக்கு ஊராட்சியாக இருந்தாலும் பேரூராட்சியாக இருந்தாலும் குடிநீர் வசதியும் கிடைக்கிறது. அதே போல் இன்றைக்கு தமிழ்நாடு அரசின் மூலமாக சாலை வசதியும் கிடைக்கிறது. அதே போல தெருவிளக்குகள் இன்றைக்கு எல்லா இடத்திலும் எரிய வைக்கப்படுகின்றன.
எங்கேயும் தெருவிளக்கு எரியவில்லை என்று புகார் சொன்னீர்கள் என்றால் உடனடியாக அது சரி செய்து தரப்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இதெல்லாம் மக்களுடைய அடிப்படை தேவைகள், உணவு, உடை, அதே போல இன்றைக்கு தெருவிளக்கு வசதி, தண்ணீர் வசதி, இவற்றுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுகிற அரசுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் தலைவர் தளபதியினுடைய அரசு என்பதை உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். எனவே இங்கே வந்திருக்கிற பொதுமக்கள் இந்த முகாமை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொண்டு உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் நீங்கள் மனுக்களாக தந்து அதன் மூலமாக நல்ல பலன் பெற வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Arimalam ஊராட்சி ஒன்றிய முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் அவர்கள்.
தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க கிராமங்களில் இந்த தொலைநோக்கு திட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று இங்கு நம்முடைய குறைகளெல்லாம் இடை மாவட்ட வருவாய் இங்கு உள்ள கழக நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என உங்கள் சார்பாக நான் வரவேற்று.